Hello friends, இந்த SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு அப்பம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். எப்படி இதை சுட சுட சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க டக்குன்னு நம்ம செய்முறைக்கு போயிடலாம். இதுக்கு ஒரு பங்கு வந்து நம்ம மெஷரிங் கப்பில் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா ஒரு கிளாஸ் வந்து பச்சரிசினா ஒரு கிளாஸ் புழுங்கல் அரிசி. அது நீங்கள் இட்லி அரிசியாகவும் இருக்கலாம், சாப்பாட்டு அரிசியாகவும் இருக்கலாம், எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் மட்டும் உளுந்து போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம். இந்த வெந்தயம் தான் இதுக்கு ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஃப்ளேவர் கொடுக்கும். அதனால் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ரொம்ப போட்டிங்கன்னா கசந்து போயிடும். அதனால் அரை டீஸ்பூன் போதுங்க. இது வந்து நம்ம கருப்பட்டி பாகு போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். நான் ஃபஸ்ட்டே என்ன பண்ணிட்டேன், இதுக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு பங்கு ரெண்டு இது எடுத்துட்டோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து ஒரு 1லேருந்து 1.25 அளவு கருப்பட்டியோ அல்லது வெல்லமோ. இப்போ நான் எங்கள் வீட்டில் கருப்பட்டி இருந்ததுனால நான் கருப்பட்டியே எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் கருப்பட்டி இல்லை அப்படிங்கும்போது நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தேங்காய் பூ சேர்க்கணும். சேர்த்திங்கன்னா தான் ரொம்ப சாஃப்டாக வரும். இதுக்கு வேறு பேக்கிங் சோடா இந்த மாதிரி எதுவுமே போட தேவையில்லைங்க. நம்ம ஏன் இந்த இதை வந்து பாகாக எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னாக்கா, அந்த வெல்லத்துலேயோ இல்லை கருப்பட்டி எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு கொஞ்சம் அடியில் மண் இருக்கும். அதனால் நம்ம காய்ச்சும் போதே நல்லா அதை வந்து கொஞ்சம் திக்காகவே காய்ச்சிட்டு நம்ம அந்த மண்ணெல்லாம் வடிகட்டி நீங்கள் ஒரு பாட்டிலில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10-15 நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். அப்பப்போ இந்த மாதிரி ஏதாவது ரெசிபிஸ் செய்யும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது நான் அதுதான் போட்டு அப்படியே மிக்சிலேயே அரைக்கும் போது அது கொஞ்சம் வந்து இந்த ரொம்ப ஆறி போயிருந்ததுனால நான் அப்படியே டேரெக்டாக மிக்சி ஜாரில் போட்டு அப்படியே நான் அரைச்சிட்டேன். தண்ணி அதுக்கு பதிலாக சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த பாகையே ஊற்றி ஊற்றி அரைச்சிட்டேங்க. நம்ம 2 கப் எடுத்தோம்ல மொத்தமாக அரிசி, அதனால நம்ம 1லேருந்து 1.25 அளவுக்கு தேங்காய் பூ எடுக்கலாம். அதே மெஷரிங் கிளாஸ்னால தேங்காய் பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாக திருவுனதை அதுலேயே போட்டு நல்லா அரைச்சிருங்க. நல்லா ஃபைனாக அரைச்சாலும் பரவாயில்லைங்க, இல்லை கொஞ்சம் ரவாவுக்கு கொஞ்சம் கூட அந்த ஃபைன் பவுடராக வந்துச்சுனாலும் போதுமானது. நல்லா அரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு 6 மணி நேரம் வச்சிடணுங்க. ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் புளிக்கிறதுக்கு. நம்ம காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நீங்கள் இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா கூட, அந்த மாவை அரைச்சிட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே நம்ம செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு எந்த விதமான வேறு இந்த சோடா பூ இதெல்லாம் எதுவுமே போடாமல் அப்படி ஒரு சாஃப்ட்னஸோட இந்த பணியாரம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்கள் டேஸ்ட்டு. இதில் என்ன ஒரு இதுன்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது, நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் மாவை நீங்கள் கரைச்சிருந்தீங்கன்னா தான் நமக்கு இந்த மாதிரி இந்த திருப்பி விட்டோன்னு பாருங்கள், அதை எப்படி உப்பிக்கிட்டு வந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் பக்கம் போட்டு நல்லா உப்பலாக வருது இல்லை. இப்போது நெக்ஸ்ட் இந்த பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா இந்த மாதிரி அந்த ஓரத்தில் அந்த ஒரு வடிவம் ஒன்று வருது பாருங்கள், ஒரு ஷேப்பு, அது வந்து கிடைக்கணும். அப்படி இருந்ததுனா தான் நான் கை வச்சு காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி அப்படி இருந்ததுனா தான் நம்ம மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுங்க. இது எல்லாருமே ஈஸியாக செய்ய முடியும். அந்த மாவு நம்ம அரைக்கிறதும் அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் நேரம் புளிக்க வைக்கிறோம்ல, அதுதாங்க இதோட டேஸ்ட்டே. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. Bye friends.